ஹாய் ஆல், மொறு மொறுன்னு குதிரைவாலி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இதுக்கு நான் கப் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி 1.5 கப் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கிறேன். அரிசி அளந்த அதே கப்பில் அரை கப்புக்கும் கொஞ்சம் கீழே கருப்புளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடல் பருப்பு நான் இதில் மிஸ் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் நல்லா ஆட்டி நைட்டு ஃபுல்லும் புளிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. புளிச்ச மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ இப்போ நான் அதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து அதில் நான் 1 டீஸ்பூன் அளவு தண்ணி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தோசைக்கல்லை எடுத்து வச்சு நல்லா சூடுபடுத்திட்டு, தோசைக்கல் எப்பயுமே வந்துட்டு சூடாக இருக்கக்கூடாது, நல்லா தண்ணி தெளித்து அதை கூல் டவுன் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் தோசை மாவை ஊற்றி நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு, நான் வீட்டிலையே செஞ்ச நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நெய்யை நல்லா எவ்வளோ வேணுமோ நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றி தோசை இப்படி தூக்கி வரும்போது அப்படியே.